பாகிஸ்தானை வீழ்த்தி டெஸ்ட் தொடரை கைப்பற்றிவிட்டு அதே தைரியத்தில் இந்திய அணியை சீண்டிய பங்களாதேஷ் அணி. முதல் போட்டியிலேயே ஸ்தம்பித்து நின்ற இந்தியா. அப்போது ஆபத் பாண்டவனாக வந்த நடராஜன். அடுத்து நடந்த அசாத்திய சம்பவம். இந்தியாவையும் மிஞ்சி நடராஜனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய பாகிஸ்தான் நாட்டு ரசிகர்கள். அதாவது கிரிக்கெட் உலகில் தற்போதைய அதிர்ச்சிகரமான செய்தியே பாகிஸ்தான் அணிதாங்க. ஒரு காலகட்டத்தில் ஜாம்பவான் அணிகளுக்கெல்லாம் ஜாம்பவான் அணியாக திகழ்ந்து வந்த பாகிஸ்தான் அணி இப்போதோ அழிவின் விளிம்பில் இருக்கிறது என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட டாப் கிளாஸ் பேட்ஸ்மேன்களும் முகமது ஆமீர், சாகின் ஷா அஃப்ரிடி, ஹாரிஸ் ராப், நசீம் ஷா உள்ளிட்ட உலகின் அதிவேக பந்து வீச்சாளர்களும் இருந்துமே கூட கத்துக்குட்டி அணியான பங்களாதேஷ் அணியிடம் போய் 2 டெஸ்ட் போட்டிகளிலும் தொடர்ச்சியாக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது பாகிஸ்தான் அணி. மேலும் 2-0 என்ற கணக்கில் தொடரையும் இழந்து கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக மிகப்பெரிய அவமானத்தை சந்தித்திருக்கிறது பாகிஸ்தான் அணி. இதன் காரணமாக பாகிஸ்தான் அணியை மொத்தமாக கலைத்துவிட்டு புதிய அணியை தேர்வு செய்ய வேண்டும் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் போராட்டத்தில் குதித்துவிட்டனர். இப்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியமும் ரசிகர்களின் கோபத்தை தணிக்க புதியதொரு பாகிஸ்தான் அணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அதே சமயம் அந்த பக்கம் இப்படியாக பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகள் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வந்தாலும் இந்த பக்கமோ பங்களாதேஷ் அணியின் ஜூனியர் வீரர்கள் கொண்ட அணியோடு நம்ம இந்திய அணியோ T20 தொடருக்கான வார்ம் போட்டிகளிலும் பங்கு பெற்று வந்தது. அதற்கு காரணம் இந்த மாதம் 19ஆம் தேதி முதல் தொடங்க உள்ள தொடரில் இந்திய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோத உள்ளது. இதில் 3 T20 மற்றும் 2 டெஸ்ட் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாட உள்ளது. அந்த தொடருக்காக இப்போதே வார்ம் போட்டிகளில் பங்கேற்று வந்தது இந்த இரு அணிகளும். அதுவும் இதுவரை இளம் வீரர்களோடு மோதிய இந்திய அணி இன்றைய தினம் சீனியர் வீரர்கள் கொண்ட பாகிஸ்தான் அணியிடம் முதல் முறையாக மோதியிருந்தது. அதற்கு காரணம் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடர் முடிந்துவிட்டதால் இப்போது பங்களாதேஷ் அணி மொத்தமாக கிளம்பி இந்தியாவிற்கு வந்துவிட்டது. அப்படியாக வந்த பங்களாதேஷ் அணியோடு இந்திய அணி இன்றைய தினம் T20 warm up மேட்சில் பங்கேற்றது. இந்த மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணிக்கு பயங்கர அதிர்ச்சிகள் காத்திருந்தது. ஆமாங்க, பாகிஸ்தான் அணியை வீழ்த்திய கையோடு அதே ஃபார்மில் களமிறங்கிய பங்களாதேஷ் பவுலர்கள் சும்மா வெறித்தனமா பந்து வீச, இதனால் 137 ரன்களுக்கே முதல் போட்டியில் ஆல் அவுட் ஆகி இருந்தது இந்திய அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ முதல் 4 ஓவர்களுக்கு ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து 38 ரன்களை எடுத்து மிரட்டலான ஃபார்மில் விளையாடி வந்தனர். ஏது போற போக்க பார்த்தா 12 ஓவரில் இந்திய அணியோட சோழியை முடிச்சிருவாங்களோன்னு தாங்க தோணுச்சு.
அந்த சமயம் போட்டியின் 5வது ஓவரை வீச வந்த நம்ம நடராஜனோ ஒரு புதிய சரித்திரத்தை எழுத தொடங்கியிருந்தார். அதாவது இவர் வீசிய 5வது ஓவர், அதனைத் தொடர்ந்து 7வது ஓவர் மற்றும் 9வது ஓவர் என இப்படியாக 3 ஓவர்களை வீசி அந்த 3 ஓவர்களிலும் சேர்த்து ஒரு ரன் கூட கொடுக்காமல் பத்தாக்குறைக்கு மொத்தமாக 6 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி புதிய சரித்திரம் படைத்து விட்டார் நடராஜன். எப்படி இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் T20 மேட்சுகளில் ஒரு பவுலர் ஒரே மேட்சில் 3 மெய்டன் ஓவர்கள் வீசுவது என்பது இதுதான் முதல் முறை. இன்னும் சொல்லப்போனால் இதுதான் கடைசி முறையும் கூட என்றே சொல்லலாம். மேலும் நடராஜனின் இந்த சிறப்பான பந்துவீச்சால் பங்களாதேஷ் அணி 117 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி தோல்வியையும் தழுவியிருந்தது. மேலும் இந்திய அணியின் இந்த வெற்றியை இப்போது பாகிஸ்தான் நாட்டு ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதைப் போல பங்களாதேஷ் அணியிடம் டெஸ்ட் தொடரை இழந்து வருத்தத்தில் இருந்த பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு பங்களாதேஷ் அணியின் இந்த ஒரு அதிர்ச்சி தோல்வி என்பது சற்றே ஆறுதலாகவும் அமைந்துவிட்டது.